அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க இப்படி செய்து பாருங்களேன். தினமும் நாம் செய்ய வேண்டியது, சோகத்தை டிலீட் செய்யுங்க, சந்தோஷத்தை சேவ் செய்யுங்க, சொந்தங்களை ரீசார்ஜ் செய்யுங்க, நட்புகளை டவுன்லோடு செய்யுங்க, எதிரிகளை எரேஸ் செய்யுங்க, உண்மையை ப்ராட்காஸ்ட் செய்யுங்க, துக்கத்தை சுவிட்ச் ஆஃப் செய்யுங்க, வேதனையை not reachable செய்யுங்க, பாசத்தை இன்கமிங் செய்யுங்க, வெறுப்பை அவுட் கோயிங் செய்யுங்க, சிரிப்பை இன்பாக்ஸ் செய்யுங்க, அழுகையை அவுட் பாக்ஸ் செய்யுங்க, கோபத்தை ஹோல்டு செய்யுங்க, இன்முகத்தை சென்டு செய்யுங்க, உதவியை ஓகே செய்யுங்க, இதயத்தை வைப்ரேட் செய்யுங்க. பிறகு பாருங்க, வாழ்க்கை எனும் Ring Tone சந்தோஷமாக ஒலிப்பதை நாம் உமர் நாம் உணர முடியும். முயற்சி செய்து பார்க்கலாமே. நன்றி, வணக்கம்.